அரச <laughs> ಒಬ್ಬರ ಬರ್ತಿದಿರೆ ಅವರು ಬರ್ತಿದ್ರು ಏನೋ ಒಂದು ಟೆನ್ಷನ್ ಇದೆ ಅವರು ಬರ್ತಿದ್ರು ಟುಮಿಟ್ ಚಾಪ್ಪಾ್ ವಿಧೆ ಏನೋ ಒಂದು ಲೈಕೇ ಬರ್ತಿದ್ರು ಬಿಕ್ಕೆ ಕಾರ್ಡಪಾಡಿಯ ಚಂದರತ್ತೆ ಹೊರಗನಾರೆ ಐದೇ நார் ಬ್ಲಾಸ್ ಗೆ ಮತ್ತೆ ಮೀರಿಕೊಳ್ಳೋಣ ಏನಾದ್ರೂ ಮಾಂತಿದ್ರೆ கொஞ்சம் நார்ಮಲ್ ಅದೇ சின்ன ಪಗರೆದ ಸಾಪ್ ಹೋಗಿಬಿಡಾ ಅದೇನ್ ಬರೋಪ್ಪಾ

வந்து குதிக்கிறதுது புர்மால வந்து சாட்டம்பரி மாய்ங்கையாக kommt பாட சிமச்சா தம்பன் மேல ஏறு மாதிரி வச்சுங்க எங்கிட்டாலும் கடலாடியாடி கடலாடியா வீர முடியாத நாடிக்க கடலாடியா வீர முடியும் இருந்த பிறந்தா படகு யானோதான வீர முடிவு தமிழ் இழந்த வீராட்சி மண்டக ஓடி ஒரே சார்பில் வல்ல நாடு விருத

முதலாவதா நூத்தி தேவர் காதல் முதலாவது ஓட்டி வரைந்தாமி முதல் எடுத்துல குடி போயிருக்கு ஆப்பனூர் காலையில் குமரடா பெண் ஒரு அன்பு சாமியா வல்லநாடு முருகனா ஆப்பனூர் ரெண்டு முருகனா பதினொன்றாம் மாசானமா மறைய கட்டுக்குள்ள மாறியா அஞ்சாம்பத்தி மணி காலையா ஆப்பனூர் தொக்கு பட்டக முருகனா மங்கள முருகன் மங்கள முருகனா கடுமையான போராட்டம் முதல் எடுத்து நீ முதலாவது வந்து கொண்டிருப்பார் லிவிங் ஸ்டார் பாலா தாண்டி நூத்தி தேவர் மங்கள முதலாவதாக முதல் இடத்துல வருஷ கட்டல முதல் இடத்துக்கு வருஷ கட்டல ஆ சில காலி துமரியா கடுமையான போராட்ட கடுமையான போராட்ட ஓட்டானி கைக நோபா எல்லா நம்மளால ஃபோட்டோ பண்ணலாக ஓட்டில் தேவ கொட்டி ருபிள் இரண்டாவது முதல்ல ஒரு சரியை குடிப்பதற்கு முதல முதலிடத்தையும் இருக்கிற ஓட்டிற்கு வருகிறார்

வெண்ணூல அந்தா ஆப்பு ரெண்டு புருவலா ஆப்பு ஒரு ரெண்டு புருவலா வெண்ணூல அந்தா ஆப்பு ஒரு ரெண்டு புருவலா வெண்ணூல அந்தா ஆப்பு கடிமையான போராட்டத்துக்கு போடலாவதாக செல்ல செல்லடி செல்லപാടി செல்லപാടി செல்லபாச்சியா கோடி கோடி நட்சத்திர ஆப்பு ரெண்டு புருவ சிறச்சார்மை காத்து நீ நாவட வந்துட்டு இருக்கிற லேவிஸ்ட் ஸ்டார் கட்டடி புடிச்சபதால வரலாம் போட்டே வந்துட்டு புடிச்சத்திர புடிச்சம்பா புத்திர வந்து ஒரு பாலை நடுவுல தராய்

செம்பி சொல்லப்பட்ட இரண்டாவது லூனிஸ்டா காரா சங்கர மூடிகவர் காரா மங்களா இரண்டாவது சக்ரிப்பட்டிக்குக்குத்தவேனா முதல்ல இருக்க காலேகோட்டை காஞ்சாவேர ಸರ್ಪಡ <Sansionate> <Sansionate> <Sangate> <Sansionate>

டேய் வாடா டேய் அப்படியே பாரு kìa abhi kya abhi chal gaya hai right to right to hey इधर டேய் டேய் கிச்சன்ல இருந்து வரேன் நான் வந்துட்டேன் யாராவது நம்ம ஒருத்தர் வந்துட்டாங்க வந்துட்டு வேற வந்துட்டாங்க யாராவது ஒருத்தர் வந்துட்டாங்க முதல்ல லவ் தாங்க வந்துட்டு வந்து இருக்கிற சின்ன போட் வந்து 18 ல அமரதபுரம் மாலதெற்கு கோரிமீய கோட்டைபாடி ஏடிஏ ஏடிஎம் ஏடிஏ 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 முதலாக다가 ஓடி வரிங்க்தார்ஜி அஞ்சம்பட்டி மலைகாளை திரைசார்தி மின்னல் நாயன குட்டிப்பட இரண்டாவது சமத்து குட்டிப்பட வெள்ளம்பாட்டி சள்ளப்படி ஓடி வரிங்க்தார்ஜி அப்பன் ஒரு வங்கம் ஒரு திரைசார்தி காத்தியா 3வது 4வது நட்சத்திரக் பிரிப்பில் செல்முகநாதபள்ளி வீணை முடியா லூங்கிஸ்டன் காடா தங்கடி முத்து கோவில் காடா மங்களமா பொன்புகடாவை உள்ளியா மிஞ்சிஸ்டர் காரா தங்கடா வீரமுனிசாமி ஏழுக்குலமா பறறவள்ளி மூன்றவர் ரைட் செய்துட்டு முதலாவது ஏ.டி.எம் யோநாத் இரண்டாவது வெள்ளமச்சப்பட்டி செல்லபாடி மூன்றாவது வீரமுனிசாமி ஏழுக்குலமா நான்காவது லிமிசன் காரா தங்கடி முத்திடவர் கடபகலாய் ஐந்தாவது வந்துட்டிருக்கிறது புreturnData உள்ளி ஸ்லோஸ் ஸ்லோஸ் 6வது வந்துட்டிருக்கிறது ஆதிரா கட்சிவா எத்திலே குடிப்பதற்கு முதலாவதாக ஒத்துக்கொண்டு இருப்பதா ராமநாதபுரம் பட்டியல் பிள்ளை சக்கர மாறி நிறைவாக வீர முடியசாமி செல்ல பாடுவடா வீர முடியோ கோபா வெள்ளப்பச்சா பட்டி செல்ல பாட்டுவடா

தற்சமயம் கொடி எடுத்து முதல் ஆதரவு வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெரும் ஏடிஎம் ஏனாதி ஏடிஎம் ஏனாதி ஏடிஎம் ஏனாதி ஓட்டு மறுக்கிட்ட சாரதி ஐயா முத்தாம்பட்டி மணிக்காலை குட்டி பிரபா மின்னல் நாயகன் குட்டி பிரபா துணை சாரு இரண்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் ஆப்பனூர் வண்டு முருகனா அஜாம் முத்தாம்பட்டி மணிக்காலையா ஆப்பனூர் வண்டு முருகனா அஜாம் முத்தாம்பட்டி மணிக்காலையா

கட <laughs> கா <laughs>